Origin by Don Brown அத்தியாயம் முப்பத்தி ஏழு. மேட்ரிட் அரண்மனையின் தரைதளத்தில் உள்ள அரச நூலகத்தின் வியப்பூட்டும் வகையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் அறைத்தொடர்களில் விலைமதிப்பற்ற கனத்த புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ராணி இசபெல்லாவின் புக் ஆஃப் ஹவர்ஸ், சில அரசர்களுடைய தனி பைபிள் புத்தகங்கள் மற்றும் பதினோராம் அல்போன்சா காலகட்டத்தை சேர்ந்த இரும்பு உரையிடப்பட்ட விதிமுறைகள் புத்தகம் ஆகியவையும் அடங்கும். அதற்குள்ளே வேகமாக உள்ளே சென்றார் கார்சா. மேல்தளத்தில் வால்டஸ்பினோவின் பிடியில் இளவரசரை நீண்ட நேரத்திற்கு தனியாக விட்டு வைக்க அவர் விரும்பவில்லை. வால்டஸ்பினோ கிரிஷை இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் சந்தித்திருக்கிறார் என்பதுடன் அதை ரகசியமாக வைத்துக் கொள்வதென்றும் தீர்மானித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள அவர் இன்னமும் முயற்சித்துக் கொண்டுதான் இருந்தார். கிரிஷின் அறிவிப்பு மற்றும் இன்றிரவு அவன் கொலை செய்யப்பட்டதற்கு பின்னருமா? தன்னுடைய பளபளக்கும் டேப்லெட்டை பிடித்தபடியே நிழலில் காத்திருக்கும் பி ஆர் ஒருங்கிணைப்பாளர் மோனிகா மார்டினை நோக்கி நூலகத்தின் பரந்தகன்ற இருளின் ஊடாக கார்சா சென்று கொண்டிருந்தார். நீங்கள் பரபரப்பாக இருப்பது புரிகிறது சார் என்றாள் மார்டின். ஆனால் நமக்கிருப்பதோ மிகவும் குறைந்த நேரம்தான். கான்ஸ்பிரன்சி டாட் காம் இல் இருந்து நம்முடைய பாதுகாப்பு மையத்திற்கு ஒரு தொந்தரவு படுத்தும் மின்னஞ்சல் வந்ததால் தான் உங்களை தேடி மேலே வந்தேன். யாரிடமிருந்து? கான்ஸ்பிரன்சி டாட் காம் என்பது ஒரு பிரபலமான சதி ஆலோசனை கோட்பாட்டு வலைத்தளம். அதன் செய்தியளிப்பு மலிவான உத்திகளை கொண்டது என்பதுடன் ஒரு குழந்தைத்தனமான அளவில்தான் அவர்களும் எழுதுவார்கள். ஆனால் அவர்களுக்கு மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். என்னிடம் கேட்டால் அவர்கள் போலி செய்திகளை வலிந்து திணிப்பவர்கள். ஆனா சதி ஆலோசனை கோட்பாளர்களிடமிருந்து அந்த வலைதளத்திற்கு மிகுந்த மரியாதை உண்டு. கார்சாவின் மனதில் மிகுந்த மரியாதை மற்றும் சதி ஆலோசனை கோட்பாடு என்ற வார்த்தைகள் ஒன்றுக்கொன்று நேரடியானவை போன்றே தோன்றியது. அவர்கள் இரவு முழுவதும் கிரிஷின் சூழ்நிலையை தோண்டிக் கொண்டிருப்பார்கள் என்று மார்டின் தொடர்ந்தாள். தங்களுடைய தகவலை அவர்கள் எங்கிருந்துதான் பெறுகிறார்களோ தெரியாது. ஆனால் அந்த வலைதளம் வலைப்பூ செய்தியாளர்களுக்கும் சதி ஆலோசனை கோட்பாட்டர் கோட்பாளர்களுக்கும் ஒரு ஒன்று கூடும் இடத்தை போன்றது. அவசர செய்திகளுக்காக தொலைக்காட்சி நெட்வொர்க்குகள் கூட அவர்களை நோக்கி செல்வதுண்டு. விஷயத்திற்கு வா என்றார் கார்சா.
அரண்மனை சம்பந்தப்பட்ட ஒரு புதிய செய்தி இப்பொழுது கான்ஸ்பிரன்சி நெட் டாட் காம் வசம் இருக்கிறது என்ற மார்டின் தன்னுடைய கண்ணாடியை மேல் நோக்கி தள்ளிவிட்டார். அவர்கள் அதை இன்னும் பத்து நிமிடங்களில் பொதுமக்களிடம் கொண்டு செல்லப் போகிறார்கள். அதற்கு முன்பாக அதை குறித்த நம்முடைய கருத்தை அறியவும் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். கார்சா அந்த இளம் பெண்ணை நம்ப முடியாமல் பார்த்தார். பரபரப்பான புரளிகள் பற்றியெல்லாம் அரச மாளிகை கருத்து தெரிவிப்பது இல்லையே. இதையாவது பாருங்கள் சார். மார்டின் தன்னுடைய டேப்லெட்டை கொடுத்தார். திரையை பிடுங்கிய கார்சா இரண்டாவது புகைப்படத்தில் அட்மிரல் லூயி எவிலா இருப்பதை பார்த்து தெரிந்து கொண்டார். அது மையப்படுத்தி எடுக்கப்படாமல் எதேச்சையாக எடுக்கப்பட்டிருப்பது போல தெரிந்தது என்பதுடன் முழுமையான வெண்ணிற உடையில் எவிலா ஒரு ஓவியத்தின் முன்பாக எட்டி வைத்து நடப்பதும் தெரிந்தது. அதை பார்க்கையில் மியூசியத்திற்கு வழக்கமாக செல்லக்கூடிய ஒருவர் ஒரு கலைப்படைப்பை புகைப்படம் எடுக்க முயற்சிப்பதும் எவிலா அந்த காட்சிக்குள் ஏதும் அறியாதவராக நுழைந்த போது எதேச்சையாக படம் பிடிக்கப்பட்டிருப்பது போன்றும் தெரிந்தது. எவிலா எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரியும் என்ற கார்சா இளவரசர் மற்றும் வால்டஸ்பினோவிடம் திரும்பிச் செல்லும் முனைப்பில் இருந்தார். இதை ஏன் என்னிடம் காட்டுகிறாய்? அடுத்த படத்தை பாருங்கள். கார்சா நகர்த்தினார். அடுத்த திரை அந்த படத்தை பெரிதுபடுத்தி காட்டியது. அந்த படம் அட்மிரலுக்கு முன்பாக அவரது வலது கை நீட்டப்பட்டிருப்பதை குறிப்பிட்டு காட்டியது. கார்சா உடனடியாக எவிலாவின் உள்ளங்கையில் இருந்த குறியீட்டை பார்த்தார். அது ஒரு டாட்டூவை போல் தோன்றியது. கார்சா அந்த படத்தை நீண்ட நேரம் உற்று பார்த்தார். அந்த சின்னம் அவருக்கு மிக நன்றாக தெரிந்த ஒன்று. குறிப்பாக பழம் தலைமுறையைச் சேர்ந்த பல ஸ்பானியர்களுக்கும் தெரிந்த ஒன்றுதான் பிராங்கோ சின்னம். இருபதாம் நூற்றாண்டின் மத்திய பகுதியில் ஸ்பெயினின் பல இடங்களிலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த இந்த சின்னம் ஜெனரல் பிரான்சிஸ்கோ பிராங்கோவின் அதிதீவிர பழமைவாத சர்வதிகாரத்தை குறிப்பிடுகிறது. அவருடைய கொடூர ஆட்சியில் தேசியவாதம், அதிகாரவாதம், இராணுவமயம், எதிர் தாராளவாதம் மற்றும் தேசிய கத்தோலிக்கம் ஆகியவற்றிற்கு ஆதரவளிக்கப்பட்டிருந்தன. இந்த பிரதான சின்னத்தில் ஆறு எழுத்துக்கள் ஒன்றாக சேர்க்கப்பட்டு லத்தீனில் ஒரே வார்த்தையாக உச்சரிக்கப்பட்டது என்பதை கார்சா அறிவார். அது பிராங்கோவின் சுய பிம்பத்தை முழுமையாக வரையறுக்கின்ற வார்த்தை. விக்டர், அதாவது வெற்றி.
இரக்கமற்றவன், வன்முறையாளன் மற்றும் சமரசமற்றவன் என பிரான்சிஸ்கோ பிரான்கோ ஜெர்மனியின் நாசி மற்றும் இத்தாலியின் முசோலினியினுடைய இராணுவத்தின் உதவியுடன் அதிகாரத்திற்கு உயர்ந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் நாட்டின் ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டையும் கைப்பற்றுவதற்கு முன்பு தன்னுடைய ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்களை கொன்று அழித்தான் என்பதுடன் தன்னை எல் காடிலோ, ஹிட்லரை குறிக்கும் ஃபியூரர் என்ற வார்த்தைக்கு நிகரான ஸ்பானிஷ் வார்த்தை என்றும் அறிவித்து கொண்டான். உள்நாட்டுப் போரின் போது சர்வதிகாரத்தின் முதல் வருடங்களின் போது அவனுக்கு எதிராக செயல்படத் துணிபவர்கள் வதை முகாம்களில் காணாமல் போனார்கள். அங்கே மூன்று லட்சம் பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் என கணக்கிடப்பட்டது. கத்தோலிக்க ஸ்பெயினின் பாதுகாவலன் என்றும் இறைவனற்ற கம்யூனிசத்தின் எதிரி என்றும் தன்னை சித்தரித்து கொண்ட பிராங்கோ தீவிரமான ஆணாதிக்க சிந்தனை கொண்டவன். அதனால் சமூகத்தில் பல அதிகார பதவிகளில் இருந்தும் பெண்களை நீக்கிய அவன் அவர்களுக்கு பேராசிரியர், நீதிபதி, வங்கி கணக்கர் அல்லது துன்புறுத்தும் கணவனிடம் இருந்து பிரிந்து செல்வதற்கான உரிமையை கூட வழங்க மறுத்தான். கத்தோலிக்க முறைப்படி நடத்தப்பெறாத எல்லா திருமணங்களையும் ரத்து செய்த அவன் விவாகரத்து, கருத்தடை, கருக்கலைப்பு மற்றும் ஓரினச் சேர்க்கை ஆகியவற்றையும் சட்டத்திற்கு விரோதமானதாக அறிவித்தான். நல்ல வேளையாக இப்பொழுது இதெல்லாம் மாறிவிட்டது. சொல்லப்போனால் வரலாற்றின் இருளார்ந்த காலகட்டங்களுள் ஒன்றை இந்த தேசம் எவ்வளவு விரைவாக மறந்துவிட்டது என்பதை நினைத்து கார்சாவே அதிர்ச்சியுற்றிருக்கிறார். ஸ்பெயினின் பேக்டோ டி ஆல்விடோ பிராங்கோவின் கொடூர ஆட்சியின் கீழ் நடைபெற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடுவதற்கான தேசிய அளவிலான அரசியல் உடன்பாடு என்பது ஸ்பெயினில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு கூட இந்த சர்வாதிகாரியை பற்றி மிக குறைவாகவே சொல்லித் தருவதும் ஆகும். சர்வதிகாரி பிரான்சிஸ்கோ பிரான்கோ என்று ஒருவர் இருந்தார் என்பதை காட்டிலும் நடிகர் ஜேம்ஸ் பிரான்கோவை பற்றியே பதின்வயதினர் மிக அதிகமாக தெரிந்து வைத்திருக்கின்றனர் என்பதை ஸ்பெயினில் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு காட்டியது. இருந்தாலும் பழம் தலைமுறையினர் அதை மறந்துவிடவில்லை. இந்த வெற்றி சின்னம் நாசி ஸ்வாதிகாவை போன்று அத்தகைய கொடூர வருடங்களை நினைவில் வைத்துக்கொள்ள போதுமான வயதுடையவர்களின் மனங்களில் இப்பொழுதும் பயத்தை விளைவித்தது. இன்று வரை ஸ்பானிஷ் அரசாங்கம் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையின் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் பிராங்கோயிச ஆதரவாளர்களின் இரகசிய பிரிவினரால் ஆதரவளிக்கப்படுகிறார்கள் என்று சந்தேகிக்கிறவர்கள் எச்சரிக்கத்தான் செய்கின்றனர்.
பாரம்பரியவாதிகளின் ரகசிய கூட்டமைப்பான இந்த பிரிவு அதனுடைய கடந்த நூற்றாண்டின் தீவிர வலதுசாரி நம்பிக்கைகளை ஸ்பெயினில் திரும்ப கொண்டுவர சத்தியப்பிரமாணம் செய்துள்ளது. தற்கால ஸ்பெயினின் பெருங்குழப்பங்கள் மற்றும் ஆன்மீக பற்றின்மையை பார்க்கும் நிறைய பழங்காலத்தவர்கள் இந்த நாட்டை ஒரு வலுவான அரச மதத்தாலும் இன்னும் சற்று கூடுதலாக அதிகார வர்க்கத்தாலும் தெளிவான ஒழுக்க நெறி வழிகாட்டுதலாலும் காப்பாற்ற முடியும் என்று நினைப்பதை கார்சா ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. நம்முடைய இளைஞர்களை பாருங்கள், அவர்கள் கூச்சலிடுவார்கள். அவர்களையெல்லாம் திசை மாறி போய்விட்டனர். சமீபத்திய மாதங்களில் ஸ்பானிய மணிமகுடம் சீக்கிரத்திலேயே இளம் இளவரசர் ஜூலியனால் கைப்பற்றப்பட இருந்த நிலையில் நாட்டின் முற்போக்கு மாற்றத்திற்கான மற்றொரு குரலாகவே அரச மாளிகை மாறிவிடுமோ என பாரம்பரியவாதிகளிடையே பயம் அதிகரித்து கொண்டிருந்தது. ஆம்ரா வைடலுடனான அவருடைய நிச்சயதார்த்தமும் அவர்களுடைய கவலைகளை பற்றி அறிய செய்யும் வகையிலேயே அமைந்துவிட்டது. அவள் பாஸ்கியூ பழங்குடின பெண் மட்டுமல்லாது வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு சந்தேகவாதியும் ஆவாள். ஸ்பெயினின் ராணியாக திருச்சபை மற்றும் அரச விவகாரங்களில் இளவரசனின் செவியாக இருக்கப்போவது அவள்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆபத்தான நாட்கள் கார்சாவுக்கு தெரியும். கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இடைப்பட்ட சர்ச்சைக்குரிய கூர்முனை. மதசார் பிளவை ஆழப்படுத்துவதற்கும் மேலாக ஸ்பெயின் ஒரு அரசியல் குறுக்குவெட்டையும் சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த நாடு தன்னுடைய முடியாட்சியை தக்க வைக்குமா அல்லது ஆஸ்திரியா, ஹங்கேரி மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளைப் போல் அரசு மணிமகுடமானது நிரந்தரமாக அழிக்கப்பட்டு விடுமா? இதற்கு காலம்தான் பதில் சொல்ல முடியும். தெருக்களில் பழம் பாரம்பரியவாதிகள் ஸ்பானிஷ் கொடிகளை அசைத்துச் செல்லும் அதே நேரத்தில் இளைஞர் முன்னேற்றவாதிகள் தங்களுடைய முடியாட்சி எதிர்வாதமாக பழமையான குடியரச பதாகையின் வண்ணங்களான கருஞ்சிவப்பு, மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற வண்ணங்களை பெருமையுடன் அணிந்து செல்கிறார்கள். ஜூலியன் ஒரு வெடிமருந்து பீப்பாயைத்தான் பரம்பரை சொத்தாக பெறப்போகிறார். நான் பிராங்கோவின் டாட்டுவை முதலில் பார்த்தபோது என்ற மார்ட்டின் டேப்லெட்டை நோக்கி கார்சாவின் கவனத்தை திருப்பினாள். ஒரு தந்திரமாகத்தான் அது டிஜிட்டல் முறையில் அந்த புகைப்படத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதாக நினைத்தேன். அது பானையை கிளறிவிடுவதற்காகத்தான் என்று உங்களுக்கே தெரிந்திருக்கும்.
சதி ஆலோசனை தளங்கள் எல்லாமே செய்தி பெருக்கத்திற்காக போட்டியிடுகின்றன. ஒரு பிராங்கோய்சா தொடர்பு என்பதற்காக, குறிப்பாக இன்றிரவு கிறிஷின் அறிவிப்பினுடைய எதிர் கிறிஸ்துவ இயல்பை வைத்து பார்க்கும்போது இதற்கு பெயரளவு எதிர்வினை கிடைக்கும். அவள் சொல்வது சரியென்று கார்சாவுக்கு தெரியும். சதியாலோசனை கோட்பாட்டாளர்கள் இதை பற்றி பித்துக்குளித்தனமாக பேசுவார்கள். மார்டின் டேப்லெட்டை நகர்த்தினாள். அவர்கள் வழங்கப்போகும் கருத்தை படியுங்கள். பீதி உணர்வுடன் அந்த புகைப்படத்துடன் சேர்ந்தே இருந்த நீளமான உரையை பார்த்தார் Garza. Conspiracy net dot com Edmund Crush பற்றி புதிய செய்தி. ஹெட்மன் கிறிஷின் படுகொலை மதவெறியாளர்களின் செயலாக இருக்கும் என்று சந்தேகப்பட்ட போதிலும் இந்த அதிதீவிர பிரான்கோய்சா சின்னம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இந்த படுகொலைக்கு அரசியல் உள்நோக்கமும் இருந்திருக்கலாம் என்பதை காட்டியிருக்கிறது. ஸ்பானிஷ் அரசாங்கத்தின் உயர்நிலைகளில் உள்ள, குறிப்பாக அரச மாளிகையில் உள்ளேயே இருக்கின்ற பழமைவாத கிறுக்கர்கள் அரசர் இல்லாமை மற்றும் அவருடைய தவிர்க்க இயலாத மரணத்தால் ஏற்படும் அதிகார வெற்றிடத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றுவதற்காக போராடிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவமானகரமானது என்று கத்திய கார்சா அதற்கு மேல் படிக்கவில்லை. ஒரு டாட்டூவில் இருந்த இத்தனை யூகங்களா? இதற்கு அர்த்தமே இல்லை. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் ஆம்ரா வைடல் இருந்திருக்கிறார் என்பதை தவிர்த்து இந்த சூழ்நிலையுடன் அரச மாளிகையின் அரசியலுக்கு நிச்சயம் எந்த சம்பந்தமும் கிடையாது. வேறொன்றும் சொல்வதற்கு இல்லை. சார், மார்டின் வற்புறுத்தினாள், நீங்கள் தயவு செய்து இந்த உரையில் மீதமுள்ளவற்றையும் படித்தீர்கள் என்றால் பிஷப் வால்டஸ்பினோவை அவர்கள் அட்மிரல் எவிலாவுடன் நேரடியாக தொடர்புபடுத்த முயற்சிப்பதை காணலாம். அரசரின் காதுகளில் பல வருடங்களாக கிசுகிசுத்து வந்தவராகவும் நாட்டில் மேற்கொண்டு மாற்றங்களை கொண்டு வருவதில் இருந்து அவரை தடுத்து வைத்த ஒரு ரகசிய பிராங்கோய்ஸ்வாதியாக பிஷப் இருந்திருக்கலாம் என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவள் சற்று இடைவேளி விட்டாள். இந்த குற்றச்சாட்டு ஆன்லைனில் உச்சம் பெற்று வருகிறது. மற்றொரு முறை எந்த வார்த்தையும் சொல்ல இயலாதவராகி போனார் கார்சா. தான் வாழும் உலகத்தை அவரால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. புரட்டுச் செய்திகள் இப்போதெல்லாம் நிஜ செய்திகளைப் போன்றே இருக்கின்றன. மார்டினை பார்த்த கார்சா அமைதியாக பேச தன்னால் ஆனவற்றை செய்தார். மோனிகா, இவையெல்லாம் தங்களை தாங்களே சந்தோஷப்படுத்திக் கொள்ள வலைப்பூ எழுதும் கிறுக்கர்களால் உருவாக்கப்பட்ட கற்பனைகள். வால்டஸ்பினோ ஒன்றும் பிராங்கோயிஸ்வாதி இல்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் அரசருக்கு பல காலமாக உண்மையுடன் சேவையாற்றி வருகிறார். அத்துடன் அவர் ஒரு பிராங்கோயிசா கொலைகாரனுடன் சம்பந்தப்பட்டிருப்பார் என்பதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதை பற்றி சொல்வதற்கு அரண்மனையிலும் கூட ஏதும் இல்லை. நான் சொன்னது புரிந்ததா? கார்சா கதவை நோக்கி திரும்பினார். இளவரசரிடமும் வால்டஸ்பினோவிடமும் செல்ல எத்தனித்தார். சார், பொறுங்கள். மார்ட்டின் எட்டிச் சென்று அவர் கையை பிடித்தார். கார்சா அப்படியே நின்று தன்னுடைய இளம் ஊழியரின் கையையே அதிர்ச்சியில் முறைத்து பார்த்தார். மார்ட்டின் சட்டென்று பின்வாங்கினார். மன்னிக்க வேண்டும் சார், ஆனால் கான்ஸ்பிரசி நெட் தற்போதுதான் பூதாபெஸ்டில் நடந்தேறிய ஒரு தொலைபேசி உரையாடலின் பதிவையும் நமக்கு அனுப்பியிருக்கிறது. தன்னுடைய கண்ணாடிகளுக்கு பின்னே அவள் பதற்றத்துடன் கண் சிமிட்டிக் கொண்டாள். நீங்கள் இதையும் கூட விரும்ப மாட்டீர்கள். அத்தியாயம் முப்பத்தி ஏழு முடிந்தது. ஆர்.